அக்கா எப்படிக்கா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நீங்க எல்லாமே போர் அடிச்சு போய் உட்காந்துருக்கோம்க்கா. எனக்கும் அப்படிதான் ராஜி. உங்களெல்லாம் பார்க்க முடியாம உங்ககிட்ட பேசாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீடெல்லாம் நல்லா வசதியா தான் இருக்கு மாமா. ஆனா ஆளுங்க தான் இல்ல. ஆனா எல்லாம் ஒரு மாசம் தான் மாமா. அதுக்கப்புறம் நாங்க பொட்டியும் கையுமா திரும்பி இங்கே வந்துருவோம் பாருங்க. எத்தனை நாள் ஆனாலும் அந்த வீடு எனக்கு செட் ஆகாது ராஜி. ஏன்க்கா? வீடு முழுக்க ஆளுங்களா இருந்துட்டு கடைசியில யாருமே இல்லாம தனியா நான் தான் அங்க உட்காந்துட்டு இருக்கேன். அவர் நல்லா ஜாலியா தான் இருக்காரு. மீனா, எங்க வீட்டுக்கு போறேன்னு ஏன் சொல்லவே இல்லை நீ? நேத்து தான் நாங்க இருந்து வந்தோம். அதுக்குள்ள இன்னைக்கு போய் அங்க நிக்கணுமா? என்னமோ சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாதிரி. இப்ப நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது மீனா? சரி சரவணா, மயில் எங்க? அவ அவங்க அப்பாவோட வரேன்னு சொன்னாப்பா. நம்ம கடை டைம்னு ஒண்ணு சொல்லியிருக்கோம். ஆனா அவங்க அதை மதிக்கவே மாட்டேங்கிறாங்கப்பா. நான் இன்னைக்கு என்ன ஏதுன்னு அவர்கிட்ட கேட்க போறேன். இல்லடா, நீ எதுவும் கேட்காத. சித்தப்பா, கால் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? நீங்க கொஞ்சம் எழுந்துக்கிறீங்களா? நான் உட்காந்துக்கிறேன். ரொம்ப நேரமா வேலை பாக்குறேன்னா கை கால்லாம் ரொம்ப வலிக்குது. எனக்கு தான் எங்க அம்மா பிறந்த நாளைக்கு கொண்டாடவே முடியாத மாதிரி போயிடுச்சு. குடும்பத்தை விட்டு என்ன அப்படியே விலக்கி வச்சுட்டாங்க.